அனைவருக்கும் வணக்கம். நான் வெங்கடேஷ் ராம்ராஜ். இன்னைக்கு நான் பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அராவலி ரேஞ்ச். அராவலி ரேஞ்சுன்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழில் அராவலி மலைத்தொடர். இந்த மலைத்தொடர் வந்து சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு மாதங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவியில் வந்து நார்த் இந்தியன் சேனல்ஸில் மெயின்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேசும் பொருளாக மாறி இருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், ஹரியானாலலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து படை திரண்டு நிறைய போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால தான் இந்த டாபிக் வந்து நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அராவலின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒரு மலைத்தொடர். அதாவது நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேரளா, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத்லேருந்து ஸ்டார்ட் ஆகி டெல்லி வரைக்கும் இந்த மலைத்தொடர் வந்து நீளமாக இருக்குது. இதோட நீளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர். சரிங்களா? இது எங்கே ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா குஜராத்லேருந்து ஸ்டார்ட் ஆகி அடுத்தது வந்து ராஜஸ்தான், ராஜஸ்தான்லேருந்து ஹரியானா, ஹரியானாலேருந்து நார்த் டெல்லி, அதாவது வட டெல்லி வரைக்கும் இந்த ரேஞ்சோட எக்ஸ்டென்ஷன், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாடோட இது நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் சுற்றளவு. ஆனால் இந்த அராவலி பார்த்தீங்கன்னா அதோட பெருசு, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மடங்கு வந்து இந்த அராவலி ரேஞ்சோட நிலப்பரப்பு நீளமாக இருக்குது. இப்போ இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்துலேயும் வந்து இந்த நிலப்பரப்பை வந்து ஒவ்வொரு விதமாக இது வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. அதாவது வந்து முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து நில இது Land Mining start பண்ணிட்டாங்க. லேண்ட் மைனிங்ன்றது பார்த்தீங்கன்னா அந்த மலையை வெட்டி மார்பிள், கிரனைட்டு, கிரவல்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வந்து வெட்டி எடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போது இந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டில் வந்து இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வருது. என்ன வருது அப்படின்னு சொன்னால் இந்த கவர்மெண்ட் வந்து எங்கேயுமே வந்து மைனிங் பண்ணுறதுக்கு அப்ரூவல் கொடுக்கல. இது வந்து ஒரு ஃபாரஸ்டாக கன்சிடர் பண்ணணும். ஏன்னா இது வந்து மலை தொடர், மலையை வெட்டணும் அப்படின்னு சொன்னால் மழை பெய்யுறது நின்றும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற விலங்குலாம் வந்து அழிஞ்சிரும். அந்த காரணத்தினால இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் மாதிரி கிட்டத்தட்ட மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஆனால் வந்து இருந்தாலும் சட்டத்துக்கு புறம்பா இங்கே மைனிங் நடந்து இங்கேருந்து வந்து எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த தொண்ணூற்றி ரெண்டில் வந்து இந்த கேஸ் ஃபைல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாஜக கவர்மெண்ட் வந்து பைரோ சிங் ஷெகாவத் அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான்ல அந்த அவங்க கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இங்கே மெயின்லி எதுக்காக இது வெட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த குடுகாவ், நொய்டா, இந்த மாதிரி நேஷனல் கேபிட்டல் ரீஜன் சொல்லுவாங்க. அதாவது தில்லியை சுற்றி இருக்கிற ரீஜன்ஸு, ராஜஸ்தானில் கூட பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. அப்போ ரியல் எஸ்டேட் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆச்சுன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு வந்து பில்டிங்ஸுக்கு வந்து நிறையா வந்து ரா மெட்டீரியல்ஸ் தேவைப்படும். ரா மெட்டீரியல்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா இந்த மார்பிள்ஸ் அண்ட் கிரனைட்ஸ். அப்போ இந்த கல் வந்து இங்கே தான் வந்து அதிகபட்சம் கிடைக்கிறதுனால இங்கேருந்து இந்த கல்லை வெட்டிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இவ்வளோ நாளாக வந்து இது வந்து இல்லீகலாக வெட்டிகிட்டே இருந்தாங்க. கவர்மெண்ட் வந்து ரொம்ப டைட் பண்ணி இதை வந்து என்ன சொல்கிறது, இங்கேருந்து நம்ம வந்து மைனிங்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி இந்த நாலு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு போல் வந்து எல்லா இடத்துலையும் பிஜேபி கவர்மெண்ட் வந்துருச்சு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இதுதான் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சரியான சமயம்னு சொல்லிட்டு இவங்க வந்து கோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் இந்த கேஸை மூவ் பண்ணி இதுக்குன்னு வந்து ஒரு லேண்ட் ஃபார்மை டிஃபைன் பண்ணுறதுக்காக முயற்சிகள் எடுக்கிறாங்க. என்ன லேண்ட் ஃபார்ம் டிஃபைன் பண்ணுறாங்கன்னா கோர்ட்டு கோர்ட்டில் ஹரியானா கவர்மெண்ட் என்ன வாதிக்கிறாங்கன்னு சொன்னால், அதாவது வந்து அராவலியில் இருக்கிற நிலப்பரப்பில் ஹைட், அதாவது வந்து ரிலேட்டிவ் ஹைட் ரிலேட்டிவ் ஹைட் வந்து ஹண்ட்ரட் மீட்டர்ஸ், அதாவது நூறு மீட்டருக்கு குறைவாக இருந்தால் அது வந்து ஒரு ஒரு மவுண்டனாக வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பொதுவாகவே எப்படி எடுப்பாங்க அப்படின்னு கேட்டால், நம்ம ஹைட் எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா மீன் சி லெவலில் தான் கால்குலேட் பண்ணுவாங்க. மீன் சி லெவல் லெவலுன்றது என்னென்னா, கடல் மட்டத்துல இருந்து அதோட ஹைட் என்னன்றது எந்த பொருளாக இருந்தாலும், அதாவது வந்து நம்ம வந்து ஒரு ஒரு லேண்டு, நம்ம வீட்டு லேண்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு மலையாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஊட்டி கொடைக்கானல் அந்த மாதிரி கேட்டாங்கன்னா ஹைட் என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சி லெவல், அதாவது கடல் மட்டத்தில் தான் மட்டத்தில் இருந்தால் ஹைட் வந்து என்னன்றது நம்ம சொல்லுவோம். பட் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த அந்த மீன் சி லெவலில் இந்த ஹைட் எடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரிலேட்டிவ் ஹைட். ரிலேட்டிவ் ஹைட்ன்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த ஒரு அதாவது வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது பாறைகள் இல்லை வந்து ஒரு ஐநூறு பாறைகள் அந்த ரேஞ்சில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாறை அங்கே போனதுக்கப்புறம் அந்த ஒரு குன்று, அந்த ஒரு சின்ன குன்று இருக்கு இல்லையா, அதோட பேஸ் எங்கே இருக்கோ அந்த பேஸ்லேருந்து அவங்க வந்து ஹைட்டை வந்து கால்குலேட் பண்ணும்போது அது வந்து எண்பது மீட்ரு தொண்ணூறு மீட்டர் இருந்துச்சுன்னா அது வந்து அராவலி ரேஞ்சுன்னு வராது அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அராவலி ரேஞ்சோட பேஸே பார்த்தீங்கன்னா மீன் சி லெவல்லேருந்து ஆல்ரெடி டூ ஃபிஃப்டி மீட்டர்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. அப்போது கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட்ன்றதோட பிஜேபி கவர்மெண்ட் எந்த அளவுக்கு வந்து மூளையை பயன்படுத்தி இந்த இந்த அராவலி ரேஞ்சை அழிச்சு இது வந்து அதானி மாதிரி அம்பானி மாதிரி பெரிய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இந்த மைனிங்கை கையில் கொடுத்து அது ஃபுல்லாக அராவலியை அழிக்கிறதுக்கான எவ்வளோ முயற்சிகள் பண்ணுறாங்க நீங்கள் பார்க்கணும். ஸோ இது வந்து அப்படி ஒரு வேளை இந்த இந்த இவங்க வந்து கவர்மெண்ட் வந்து இந்த லேண்ட் ஃபார்ம்ஸ் வந்து டிஃபைன் பண்ணுறதுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்கன்னு சொன்னால் எல்லாமே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அராவலியில் ninety three percent of the hills பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துருவாங்க. அப்போ ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா ninety three percent of the Aravalli பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்க்கு குறைவான ஹைட்டில் தான் இருக்குது. அப்போது இது ஃபுல்லாகவே அழிஞ்சிரும். இப்போது இது அழியுது அழிஞ்சிச்சுன்னா என்னென்ன ஆகும்னு அப்படி சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு திங் வந்து டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஏர் பொல்யூஷன் இருக்குது. கவர்மெண்ட்டால் வந்து இந்த ஏர் பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு வந்து twenty percent of the oxygen எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா அராவலியில தான் twenty percent of the oxygen வருது. அப்போ இந்த அராவலியை வெட்டிட்டாங்கன்னு சொன்னால் இன்னும் வந்து அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பொல்யூஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, டெல்லியில் வந்து வாழ்றதுக்கு ஏற்கனவே வந்து சூழ்நிலை சரியில்லை. சூழல் சரியில்லாததுனால வந்து பீப்புளோட லைஃப் ஸ்பேன், அதாவது வந்து அங்கே வாழ்கிற மக்களோட லைஃப் ஸ்பேன் வந்து ஏற்கனவே கம்மியாக இருக்குது. இதை வந்து காலி பண்ணிட்டாங்கன்னா இன்னும் ஆக்சிஜன் கம்மியாகும். இன்னும் ஆக்சிஜன் கம்மியாச்சுன்னா மக்கள் அங்கே வாழ்றதுக்கு தகுந்த இடமாவே இருக்காது. அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த இந்த அராவலியோட ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானாக இருக்கட்டும், ஹரியானாவாக இருக்கட்டும், இல்லை மற்ற ஸ்டேட்ஸு இன்னொரு பகுதி பார்த்துக்கோங்க. அந்த பகுதிக்கு பா அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெசர்ட்ஸ் இருக்குது. டெசர்ட்ஸ்னா வந்து பாலைவனம். பாலைவனம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு டிஸ்ட்ரிக்ஸ் பாலைவனம் இருக்குது. அது தொடர்ந்து பாகிஸ்தான் வரைக்கும் பாலைவனம் இருக்குது. இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சாண்ட் ஸ்டாம் சொல்லுவாங்க. சாண்ட் ஸ்டாம்ன்றது மணல் துகள்கள் வந்து பார்த்தீங்கன்னா புயலோ காற்று அடிக்கும்போது அந்த மணல்கள் வந்து நேராக வந்து உள்ள சிட்டிக்குள்ளே என்டர் ஆகும்போது இந்த அராவலின்றது தான் வந்து அது ஒரு தடுப்பாக வந்து இருந்து அது வந்து உள்ள சிட்டி உள்ள வராமல் தடுத்துட்டு இருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா இங்கே வந்து நான் ஏற்கனவே சொன்னது ஏர் பொல்யூஷன், அதாவது ஆக்சிஜன் கண்டென்ட் கம்மியாக இருக்குது, ஏற்கனவே பொல்யூஷன் இருக்குது. அப்போ இந்த சாண்டோட மைன்யூட்டான பார்ட்டிகல்ஸ் அதாவது வந்து இதுக்குள்ளே சிட்டிக்குள்ளே வந்துச்சுன்னா அது வந்து நீங்கள் டெய்லி வந்து அதை சுவாசிச்சோன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. கேன்சர் மாதிரி நிறைய வந்து லங் லங் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ அப்போ அந்த அராவலி வந்து அதை தடுத்துட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் திங், சிட்டிஸில் வந்து நம்ம வாழ்கிற பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா தன் தரை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மண் மண் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையுமே வந்து ரோடு சிமெண்ட்ஸ் போட்டு பேக் பண்ணிட்டாங்க, டைல்ஸு. அப்போது மழை பெஞ்சிச்சுன்னா மழை என்ன ஆகுது? சென்னையே நீங்கள் எடுத்துக்கோங்க, மழை பெய்யும் போது சென்னையில் வந்து தண்ணி வந்து தேக்கம் பண்ணுறதுக்கு எங்கேயுமே இடம் இருக்காது. நேராக கூவம், கூவத்துலேருந்து நேராக கடலுக்கு போயிடும். ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னா அராவலின்றது நிலப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து தொண்ணூத்தா தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் இருக்கிறதுனால அங்கே வந்து தன் தரை வந்து மண்ணெல்லாம் இருக்கிறதுனால அது தண்ணியை உள்ளே வாங்கிக்கும். தண்ணியை உள்ளே வாங்கிக்கும் போது அதை சுற்றி இருக்கிற மாநிலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் கிடைக்குது. இப்போ மத்திய பிரதேஷில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சோயாபீனு மற்ற க்ராப்ஸ்லாம் விளைவிக்கிறாங்க. இப்போ அங்கே நில நிலத்தடி நீரும் இருக்குது, அங்கே வந்து அராவலி இருக்கிறதுனால மழை இருக்கிறதுனால மழை பெய்யுது. அப்போ நிலத்தடி நீர் ப்ளஸ் மழை பெய்யுறதுனால தான் அங்கே வந்து இது வந்து கிராப்ஸ் வைக்க முடியுது, அதாவது வந்து விவசாயம் பண்ண முடியுது. அப்போ இது இல்லைன்னா என்ன ஆகும்? கிராப்ஸு பண்ண முடியாது. அடுத்தது இன்னொரு பிரச்சனை, மணல் உள்ளே வரும்போது மணலோட ஒரு முக்கியமான குவாலிட்டி இருக்குது. மணல்ன்றது அது ஒரு அந்த கனிமம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நம்ம உப்பு கடலை வ- வறுக்கிறதுக்கோ இல்லை வந்து அரிசி பொரிய வறுக்கிறதுக்கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வறுக்கிறதுக்கோ அதை யூஸ் பண்ணுவோம். ஏன் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த மணலை வந்து நம்ம கடாயிலையோ பேன்லையோ ஏதோ போட்டு சூடு பண்ணும்போது அதை வந்து நல்லா சூடு அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ சூடு அப்சர்வ் பண்ணிட்டா பண்ணிட்டா நம்ம எதை போட்டாலும் அது வந்து அது அது வந்து சூடை வந்து தக்க வச்சுக்கும். அப்போ நல்ல கன்சிஸ்டண்ட்டாக சீசண்டாக இருக்கும். இப்போ இதே யோசிச்சு பாருங்க, அங்கேருந்து அந்த அராவலி தடுப்பு இல்லாமல் நம்ம மணல் நேராக வந்து சிட்டிக்கு வந்துச்சுன்னா அப்படியே வந்து ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேயர் ஃபார்ம் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் விவசாயம் பண்ண முடியாது. மண்ணில் தான் விவசாயம் பண்ண முடியும், மணலில் விவசாயம் பண்ண முடியாது. மணல் வந்துச்சுன்னா வெயில் அதிகமாகும் போது அது நல்லா தக்க வச்சு வெயில வந்து two percent three percent increase பண்ணி கொடுக்கும். அப்போ என்னன்னா வந்து அங்கே வாழ்றது கஷ்டமாகும். அதே குளிர் வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா வின்டரும் வந்துச்சுன்னா நல்லா வந்து கோல்டை தக்க வச்சுக்கும். அப்போ குளிரை தக்க வச்சுன்னா குளிரும் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். இதில் இதில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம்னா நம்ம இன் உலகத்திலே பார்த்தீங்கன்னா குடிநீர் பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்கிறதுக்கு தகுந்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்ட் தான் இருக்குது. அதாவது வந்து மொத்தமும் கடல் நீர், மூணு பர்சன்ட் தண்ணி வச்சு தான் நம்ம வந்து இந்த உலகமே எண்ணூறுலேருந்து தொள்ளாயிரம் கோடி மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மூணு பர்சன்ட் அதில் ஒன் பர்சன்ட் வந்து கிளேஷியர் ஐஸு, ரைட்டா? இப்போ அங்கே அதே வந்து கிளேஷியர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஹிமாலயா ரேஞ்சில் கிளேஷியர் இருக்குது. இப்போ இது எப்படி பாதிக்கும்னு நான் சொல்கிறேன். இது சொன்னால் வந்து எல்லாருக்கும் வேடிக்கையாக இருக்கும். இது உண்மை, சயின்டிஃபிக். நீங்கள் வந்து இது வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
எப்படி பாதிக்கும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இந்த அராவலிக்கு இந்த பக்கத்துல இருந்து சாண்ட்ஸ்டார்ம் வருது. இப்போ அராவலி இருக்கிறதுனால அது தடுத்துருது, சரியா? இப்போ ஐஸ் கிளேஷியர்ன்றது கண்ணாடி மாதிரி இருக்கும், அப்படியே வந்து டிரான்ஸ்பரண்டாக கண்ணாடி மாதிரி இருக்கும். ஸோ வெயில் அது மேலே படும்போது அது அப்படியே வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிரும். அப்போ அது வந்து டைரெக்டாக வந்து கிளேஷியரை பாதிக்காது. இப்போ வந்து இந்த சாண்ட் வந்து இந்த தடுப்பு இல்லாமல் நேராக போயிட்டு அந்த ஹிமாலயாவோட அந்த ஐஸ் மேலே வந்து டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிருந்தா ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். லேயர் ஃபார்ம் ஆகும்போது நம்ம வந்து சட்டை அணிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபேப்ரிக் மாதிரி அது மேலே வந்து ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா அந்த வெயில் வந்து அதில் பட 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 அது நல்லா உறிஞ்சி அப்சார்ப் பண்ணி உள்ளே கொடுக்கும். அது உள்ளே கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஹீட்டு கன்சிஸ்டண்ட்டாக தக்க வைக்கிறதுனால கிளேஷியர்ஸ் உருகும். உருக ஆரம்பிக்கும் போது அங்கேருந்து ஐஸ் ஃபஸ்ட்டு கிளேஷியர் உருகும். அதனால வந்து சி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ், பீகார், மத்திய பிரதேஷ் இந்த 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 மாதிரி மாநிலங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளக்காடாகும். ஸோ விவசாயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாகும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த அராவலி ரேஞ்சில் அறுநூத்தி ஏழு தொண்ணூறு கிலோமீட்டர் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் தாவரங்கள், மிருகங்கள், பறவைகள் நிரந்தரமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் சைபீரியாலேருந்து பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்து இங்கே சரணாலயம் மாதிரி இங்கே வந்துட்டு அந்த வின்டரில் ரெண்டு மாதம் மூணு மாதம் இங்கே ஸ்டே பண்ணும். இப்போ நீங்கள் இதை அழிச்சிட்டோன்னு சொன்னால் நிறையா வந்து என்டேஞ்சர்ட் ஸ்பீசிஸ், நிறைய அங்கே இருக்கிற நேட்டிவ் ஸ்பீஷிஸ் இது எல்லாமே அழிஞ்சிரும். அப்போது மிருகங்கள் இல்லாமல் வந்து மனிதர்கள் கோ எக்ஸிஸ்ட் பண்ணுறது it is very very difficult. And அது இல்லாமல் வந்து ஏற்கனவே மைனிங் பண்ணதுனால அங்கே நிறைய குழி தோண்டினதுனால அங்கே இருக்கிற தண்ணிகள் வந்து ரொம்ப நச்சுத்தன்மைகள் அதிகமானதுனால மக்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து தண்ணி வந்து நல்ல தண்ணி கிடைக்கிறது கிடையாது. அப்போது நம்ம வந்து ஆஸ் அ கண்ட்ரி இருபத்தி நாலு பர்சன்ட் தான் நமக்கு ஃபாரஸ்ட் கவர் இருக்குது. So any country should have more than thirty percent forest cover. இப்போ இதை அழிக்கும் போது கிட்டத்தட்ட point five percent forest cover குறையும். அதுக்கப்புறம் வந்து கனிமங்கள்லாம் போயிடும், மழை வருது அங்கே அந்த பக்கம் மழை வராது. அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணுறது பிரச்சனைகளாயிரும், பொல்யூஷன் ரொம்ப அதிகமாயிரும். நீங்கள் தில்லியை கொண்டு போயிட்டு வேறு எங்கேயும் வைக்க முடியாது. தில்லி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஏரியா, அங்கே ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் வந்து சால்வ் பண்ணுன்னு சொன்னால் இந்த பிஜேபி கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக மக்களுக்கு சாதகமான ஒரு டிசிஷன் எடுக்கணும். சுப்ரீம் கோர்ட்டும் வந்து அந்த மாதிரி ஒரு ஆர்டர் கொடுக்கணும். பட் இவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் மட்டும் தான் வந்து சோஷியலிசம், பீப்புள் சென்ட்ரிக், மக்களுக்கு என்ன நல்லா பண்ணலாம், மக்களுக்கு என்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வரலாம், இயற்கை எப்படி வந்து வளங்களை பாதுகாக்கிறது அப்படின்றது காங்கிரஸ் மட்டும் தான் யோசிப்பாங்க. பிஜேபியை பொறுத்தளவுக்கு இந்த உலகமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, கனிமங்கள் அழிஞ்ச அழிஞ்சா பரவாயில்ல, மிருகங்கள் அழிஞ்சா பரவாயில்ல, தாவரங்கள் அழிஞ்சா பரவாயில்ல. இப்போ வந்து இந்த பத்து வருஷத்துல பார்த்தீங்கன்னா நூற்றி நூ அறுபத்தி ஆறு பில்லியனர்ஸை உருவாக்கியிருக்காங்க. எல்லாமே குஜராத்திஸ். நம்ம இந்தியாவில் வந்து எந்த பகுதியிலுமே உருவாக்கல, அந்த குஜராத்திஸ்களை தான் உருவாக்கியிருக்காங்க. அப்போது இந்த நாடு வந்து உலகத்தில் வந்து ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கனாமின்னு வந்து இவங்க வந்து கர்வத்தோட சொல்கிறாங்க இல்லையா, அவங்க சொல்லலாம். ஆனால் தனிநபரோட வருமானம் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
அதாவது ரீட்டைல் என்பிஏன்னு சொல்லுவாங்க. ரீட்டைல் என்ற என்பி என்பிஏன்றது சில்லறை வராக்கடன். அதாவது வந்து என்ன மாதிரி உங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்க, அன்றாட வந்து வேலை பார்க்குறவங்க, நம்ம கடன் வாங்குறோம்னா அந்த கடனை கட்ட முடியல. அந்த வராக்கடன் வந்து நிறையா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ பெரிய ஜிடிபின்னு சொன்னால் அப்போ நமக்கு வராக்கடன் வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூடாது இல்லையா? அது இல்லை. என்ன விஷயம்னா பணம் நிறையா சம்பாதிக்கிறோம், அது வந்து நூற்றி அறுபத்தி ஆறு பேர்கிட்ட இருக்குது. அது வந்து எலக்ட்ரால் பாண்டாகவும் அது வந்து கட்சி நிதியாகவும் இவங்க எடுத்து பயன்படுத்திக்கிறாங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு இவங்களும் அதாவது நாலு போலீஸும் நல்லா இருந்த ஊருன்னு சொல்கிறாங்களா, அதே மாதிரி இவங்க நாலு பேர் அமி அமித்ஷா, இவங்க நரேந்திர மோடி, ஜெய்ஷா, ஷோரியா தவல், அப்புறம் அவங்க கூட இருக்கிற நூற்றி அறுபத்தாறு கலவாணிகள் சந்தோஷமாக இருந்தால் போதும், அவ்வளோதான். இந்த நாடை வந்து இவங்க அழிக்கலான்னு முடிவு பண்ணாங்க. இந்த மக்கள் வந்து ஏற்கனவே போராடிட்டு இருக்காங்க ராஜஸ்தானில், ஹரியானாவில். அப்போ இந்த கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிள் நடந்துக்கணும். அதே மாதிரி கோர்ட்டை வந்து மக்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கணும். இந்த இயற்கை வளத்தை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். Thank you very much.